அன்புக்குரியவர்களே, கடவுளுடைய திட்டத்தை அறிந்து கொள்வது எப்படி என் வாழ்க்கையில் என்று மூன்றாவதாக உங்களுக்கு நான் சொல்லுகிற காரணம், தெசலோனிக்கேயருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் 4வது அதிகாரம் 1-3 முடிய உள்ள இறைவசனங்கள். அதில் புனித சின்னப்பர் சொல்லுகிற வார்த்தை, சகோதர சகோதரிகளே, நீங்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வாழும் முறையை எங்களிடம் கற்றுக்கொண்டீர்கள். கற்றுக்கொண்ட நீங்கள் அதை அப்படியே வாழ்ந்தும் வருகிறீர்கள் அப்படிங்கிறார். சொல்லிட்டு இதில் இன்னும் நீங்கள் முன்னேற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், இன்னும் நீங்கள் அதில் முன்னேறணும் அப்படின்னு அவர் விரும்புகிறார். அதுக்கப்புறமா சொல்றார் பாருங்க, இயேசுவின் பெயரால் நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த கட்டளைகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதோடு அடுத்தது என்ன சொல்றாரு? நீங்கள் தூயோராக வாழ வேண்டும் என்பது கடவுளுடைய திருவுளம் என்று சொல்கிறார். நீங்கள் தூயவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திருவுளமாக இருக்கிறது அப்படின்னு. அப்படின்னா இதுலேருந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, ஒரு விஷயம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, கடவுள் நமக்கு ஏற்கனவே எவ்வளவு சொல்லி கொடுத்துருக்கிறார், எவ்வளவு வாழ்க்கையில் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார். அந்த கற்றுக் கொடுத்ததெல்லாம் யோசிச்சு பாருங்க. அந்த இறைவனுடைய திருவுளத்தை அறிந்து கொள்வதற்கு கடவுளுடைய கற்பனைகள், வழிமுறைகள்லாம் நிறைய இருக்குது. அதாவது சொல்லுவாங்க, spend time in prayer, spend time in word of God, spend time in church activities அப்படிம்பாங்க. நீ கடவுளுடைய வார்த்தைக்கு நேரம் ஒதுக்கு, ஜெபத்திற்கு நேரம் ஒதுக்கு, ஆன்மீக செயல்பாடுகளுக்கு நேரம் ஒதுக்கு. இது மாதிரி எவ்வளவு கற்றிருக்கிற, இந்த இதெல்லாம் கற்றிருக்கிறிய, இதை கற்றிருப்பதில் நீங்கள் இன்னும் மேலே வளர்றீங்களா, இன்னும் முன்னுக்கு போகிறீங்களா, முயற்சி பண்ணி அடுத்த அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகர்றீங்களா அப்படின்னு. ஆனால் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க தெரியுமா? அதை பற்றி கவலைப்படுறதில்ல, அதுக்கு முயற்சியே செய்கிறதில்ல. அதான் சொல்லுவாங்க, முயற்சி செய்யணும்னு நினச்சிக்கிட்டா பல வழி இருக்குது, முடியாதுன்னு நினச்சிக்கிட்டா பல காரணங்களும் இருக்குது. நம்ம என்ன சொல்லுவாங்க, நிறைய காரணங்கள் சொல்லிக்கிறோம், வழிகளை தேட மாட்டோம். கடவுளிடமிருந்து நமக்கு எவ்வளவு விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கிறார். அந்த விஷயங்கள், கட்டளைகள், வார்த்தைகள், ஜெபங்கள், திருச்சபையினுடைய வழிமுறைகள், இப்படியெல்லாம் கொடுத்துருக்கிறார்ல. இதிலெல்லாம் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே போனால் ஏன் கடவுளுடைய திட்டம் நமக்கு வராது?
கடவுள் நமக்கு வெளிப்படுத்த மாட்டார்? நம்ம வாழ்க்கையில் என்ன கடவுள் திட்டம் வச்சிருக்கிறான்னு வெளிப்படுத்த மாட்டார்? கண்டிப்பாக வெளிப்படுத்துவார். ஆக இன்னைக்கு மூன்றாவதாக நான் சொல்லுகிற காரணம் இதுதான். புனித சின்னப்பர் மாதிரி நீங்கள் எவ்வளோ விஷயங்கள் கற்று இருக்கிறீர்கள், ஆன்மீகத்தில் கற்றிருக்கிறீர்கள், திருச்சபை வழிபாட்டில் கற்றிருக்கீங்க, ஆண்டவருடைய வார்த்தைகளை கற்றிருக்கீங்க, ஜெபமாலை செய்கிறீங்க, இப்படி எல்லாம் செய்து கொண்டிருக்கிற நீங்கள் இதில் இன்னும் படிப்படியாக மேலும் மேலும் வளர வேண்டும் என்பதையும், அவ்வாறு நீங்கள் வளரும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு உங்களுடைய திட்டத்தை வெளிப்படுத்துவார். நான்காவதாக ஒரு வழிமுறையை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சேர்க்கை சரியாக இருந்தால் வாழ்க்கை சரியாக இருக்குமா. அப்படின்னா ஆன்மீக வழிகாட்டுதல் என்று நமக்கு ஒன்று தேவை. அந்த வழிகாட்டுதலின்படி நாம் செயல்படும் பொழுது கடவுளுடைய திட்டமும் நமக்கு வெளிப்படும். நிறைய நேரத்தில் எல்லாம் நான் எனக்கு தெரியும்னு நினைக்கக்கூடாது, எல்லாம் எனக்கு தெரியும்னு நாம் நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சோம்னா நமக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறத கடவுள் காட்டிடுவார். எல்லாம் எனக்கு தெரியும்னு நீ நினச்சின்னா உனக்கு ஒன்றும் தெரியாதுடான்னு கடவுள் காட்டுவார். அதனால என்ன தெரியுமா, நம்ம வாழ்க்கையில் கடவுள் நமக்கான வச்சிருக்க திட்டத்தை எப்படி உணர முடியும்? ஒரு வழி என்னென்னா, ஒரு நல்ல ஒரு ஆன்மீக வழிகாட்டி ஒன்று வேண்டும். ஒருத்தர் 2-3 பேர் இருக்கணும் நமக்கு. ஸ்பிரிச்சுவல் டைரக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. செமினரில் படிக்கும் போதெல்லாம் அப்படி ஒருத்தர் இருப்பாங்க. எப்பயாவது ஒரு மாதிரி குழப்பம், நெருடல், தெளிவு கிடைக்கல அப்படின்னு சொன்னால் முதல்ல போய் உட்காந்துருவோம். அப்பாயின்மெண்ட் கேட்டுக்கிட்டு போய் பார்ப்போம். மாதத்துக்கு ஒரு முறையாவது போய் போய் உட்காந்து அவர்கிட்ட பேசிட்டு வரணும். உனக்கு என்ன டவுட் இருக்குது, என்ன தெளிவு பெறணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் கேட்கணும். அது மாதிரி ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல், நல்லா கவனிச்சிங்க, ஆன்மீக வழிகாட்டுதல், வேறு மாதிரி வழிகாட்டுதல் இல்லை. அதனால் சரியான ஒரு ஆன்மீக வழிகாட்டுதல் நமக்கு தேவை. உதாரணத்துக்கு நீதிமொழிகள் புத்தகத்தில் 20வது அதிகாரம் 5வது வசனத்தில் பாருங்க. மனிதர் மனதில் மறைந்திருக்கும் எண்ணம் ஆழமான நீர்நிலைகள் போன்றது, மெய்யறிவுள்ளவரே அதை வெளிவரச் செய்வார். யார் அதை வெளிவரச் செய்வா அப்படின்னு சொன்னால், நல்ல மெய்ஞான அறிவு உள்ளவர்கள் அதை வெளிவர கொண்டு வருவாங்களாம். அப்படி வெளிவர செய்கிறவர் அவர். நல்ல ஒரு வழிகாட்டுதல் இருந்தால்தான் நமக்கு ஒரு சில நேரங்களில் தெளிவு கிடைக்கும், பாதை தெளிவு கிடைக்கும். ஏன்னா போகும்போதெல்லாம் நமக்கு வழி தெரியலன்னா நின்று கேட்கறதில்ல. அது மாதிரி ஒரு சில வழிகாட்டுதல் நெறிமுறைகள் நமக்கு தேவை. இன்னொன்று வசனமும் நான் மேற்கோள் காட்ட விரும்புகிறேன். நீதிமொழிகள் புத்தகம் 11:14 இப்படியாக சொல்லப்பட்டிருப்பதை நீங்கள் கவனியுங்கள். திறமையுள்ள தலைமை இல்லையேல் நாடு வீழ்ச்சியுறும், அறிவுரை கூறுவார் பலர் இருப்பின் அதற்கு பாதுகாப்பு உண்டுங்கிறார்.
நமக்கு நல்ல அறிவுரை கொடுக்கிற, நல்ல வழிகாட்டுகின்ற வழிகாட்டிகள் வேண்டும். நிறைய நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம், தவறான மனிதர்கள் சரியான வழியை காட்ட மாட்டாங்க. நல்லா கவனிங்க, தவறான மனுஷன் சரியான வழி காட்ட மாட்டான், சரியான மனுஷன் தவறான வழி காட்ட மாட்டான். ஆனால் ஒரு வழிகாட்டுதல் இருக்கணும். அதுக்கு தான் திருச்சபை இருக்குது. திருச்சபை உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுக்கும். அது எப்பயுமே அது தப்பான வழியை உங்களுக்கு கொண்டு போகாது. அந்த 4 பேர் வேணும், அந்த 4 பேர் வேணும்பாங்க தெரியுமா? அந்த 4 பேர் யார்? கட்டையில் தூக்கிட்டு போகிறதுக்கு மட்டும் கிடையாது, வாழும்பொழுது அந்த 4 பேருடைய வழிகாட்டுதல் நமக்கு வேணும். நான் தான் சொல்கிறேன், இது 4வது வழியாக உங்களுக்கு சொல்கிறது. ஒரு 4 பேராவது உங்களுக்கு வழிகாட்டுறவங்க வேணும். அதுவும் ஆன்மீக வழிகாட்டுதல், நல்ல வழிகாட்டுதல், சிறந்த வழிகாட்டுதல். ஒரு வசனம் ஒன்று எம்ஆர் ராதா சொல்லுவார்னு நினைக்கிறேன். இந்த நல்லவங்க நல்ல வழியை காட்டுறவங்க இருக்காங்க பார்த்தியா, அது மாதிரி ஒரு 4 பேராவது வேணும், அதையும் தான் கொண்டு போடுறீங்களே இப்போ அப்படிம்பார். ஒரு நல்லவங்க நல்ல வழி காட்டுறவங்க 4 பேர் நமக்கு இருந்தால் நாம் நல்ல வழியில் போயிட்டு இருப்போம். அதனால் நல்ல ஆன்மீக வழிகாட்டுகளை பெற்றிருக்கிறவர்களுக்கு கடவுளுடைய திட்டங்களை உணர்ந்து கொள்கின்ற, புரிந்து கொள்கின்ற வழிகாட்டுதல் கிடைக்கும்.